Hi friends, welcome to sivinsuvai. இன்றைக்கி நமது வீடியோவில் greenmasalafishfry எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? நமது வீடியோ உடனுக்குடன் கிடைக்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. மசாலா இல்லாத அந்த க்ரீன் ஃபிஷ் ஃப்ரையை ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மீண்டும் மீண்டும் செஞ்சு சாப்பிடுவீங்க. ஒரு கிலோ அளவுக்கு மீன் எடுத்துக்கோங்க. சுத்தம் செய்த பாறை மீன் வைத்து தான் நம்ம மீன் வறுவல் செய்ய போகிறோம். உங்களுக்கு எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீனை வச்சு fishfry செஞ்சுக்குங்க. நாலு முறை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குது. நீங்கள் எவ்வளவு மீன் தேவையோ அந்த அளவுக்கு வாங்கி செஞ்சுக்குங்க. டீஸ்பூன் கல்லுப்பு எடுத்து எல்லா மீன்லையும் படுற மாதிரி போட்டுக்குங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. உப்பும் மஞ்சள் தூள் சேர்த்து கழுவும் போது மீனில் உள்ள கவிச்சி போய்விடும். மீன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தூளும் உப்பும் சேர்த்த தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கழுவி எடுத்துக்குங்க. அஞ்சு நிமிஷமாக மீனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. கவுச்சி வாடை இல்லாமல் இந்த அளவுக்கு சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. மீன் முழுவதும் கழுவிட்டு தண்ணி சுத்தமாக வடித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குங்க. பத்து நிமிஷம் மீனில் உள்ள தண்ணீர் நல்லா வடிட்டுன்னு விட்டுருங்க. இப்பொழுது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்குங்க. முழு முந்திரி பருப்பாக ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. முந்திரி சேர்க்கிறதுனால சுவையும் அதிகமாக கிடைக்கும், மசாலா உதிராமலும் இருக்கும். இஞ்சி நீளமுள்ள இஞ்சியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஆறு டு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. காரத்திற்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுனால கலரும் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. கழுவி சுத்தம் செய்த ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. தேவைப்படுற அளவு உப்பு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்குங்க. அஞ்சு டு ஆறு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் சேர்த்துக்குங்க. மூடி வச்சு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்பொழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் போதும். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து அரைத்ததனால் இந்த அளவுக்கு பச்சையாக வந்திருக்குது. உள்ள தண்ணீரெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. வச்ச மீனையெல்லாம் ஒரு அகலமான தட்டில் எடுத்து வச்சுக்குங்க.
வாலையும் தலையும் தனியாக எடுத்து வச்சுட்டு எல்லா மீனையும் தட்டில் எடுத்து வச்சாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழ சாறை விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். மீனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. எலுமிச்சம்பழம் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் வினிகர் இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்பொழுது அரைச்சி வச்சுருந்த மசாலா முழுவதையும் சேர்த்துக்குங்க. இப்பொழுது அரைச்சி வச்ச மசாலா முழுவதையும் சேர்த்தாச்சு. கை வச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடும்போது தான் நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் மீனோட நல்லா கலந்து வரும். மசாலாவை ஒவ்வொரு பீஸ் மீன்லேயும் நல்லா தேய்ச்சி விடுங்க. மசாலாவை பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கறதுனால சீக்கிரம் ட்ரை ஆகாது. மசாலா மீனுடன் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. பச்சரிசி மாவு சேர்க்கும்போது மசாலா உள்ள ஈரத்தன்மை குறைவதுடன் மீன் பொரிக்கும் போது மொறுமொறுப்பாகவும் இருக்கும். பச்சரிசி மாவு சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. பச்சரிசி மாவு சேர்த்த பிறகு மசாலாவில் உள்ள ஈரத்தன்மை நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. மசாலா அரைக்கும்போது உப்பு சேர்த்து அரைச்சிருக்குது. தேவைப்பட்டால் தூள் உப்பு சேர்த்துக்குங்க. மசாலாவை ஒவ்வொரு மீன் பீஸ்லையும் நல்லா திக்காக தடவி விடுங்க. எடுத்து வச்ச எல்லா மீன் துண்டுகளும் மசாலாவை நல்லா கலந்து முடிச்சாச்சு. ஒவ்வொரு மீன் பீஸ்லேயும் மசாலா நன்கு ஒட்டி வந்துள்ளது. மசாலாவில் முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால மசாலா உதிராமல் மீன் துண்டுகளில் நல்லா ஒட்டி வந்திருக்குது. ஈஸியாக அரிசி மாவு சேர்த்ததால் மசாலா நல்லா ஈரப்பதம் இல்லாமல் கெட்டியாக வந்திருக்குது. ஒரு அகலமான தட்டு எடுத்து மீன்கள் ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமல் எடுத்து வச்சுக்குங்க. எடுத்து வைத்த எல்லா மீன்களையும் ஒன்றுடன் ஒன்று படாமல் நன்கு ஊற வச்சாச்சு. தட்டில் எடுத்து வைத்த பிறகு ஒரு மணி நேரம் நன்கு ஊற விடுங்க. மீன் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது மீனை திருப்பி விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மசாலா மீனுடன் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்பொழுது மசாலா ஊறி நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. அளவுக்கு மீ மசாலா மீனுடன் நல்லா ஒட்டி ட்ரை ஆகி வந்துருச்சு. அடுத்த ஸ்டேஜில் மீனை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பு பற்ற வச்சு அடிகனமான ஒரு தோசைக்கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இரும்பு பேன் இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் தோசைக்கல்லில் செய்ய விருப்பம் இல்லைன்னா எண்ணெயில் கூட போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பேன் சூடானோடனையும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயில் மீன் பொரிக்கும் போது சுவை அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை மீன் பீஸ் பொரிக்கிறீங்களோ அதற்கு ஏற்ப கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானவுடன் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து செய்கிறதுனால கருவேப்பிலையில் உள்ள ஃப்ளேவர் முழுதும் மீனில் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பீஸ் மீனையும் மசாலா உதிராமல் மெதுவாக எடுத்து வைங்க.
ஒவ்வொரு பீஸ் மீனையும் தனித்தனியாக ஒட்டாமல் வச்சுக்குங்க. தனியாக வைக்கும்போது தான் நல்லா மீன் நல்லா வெந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்பொழுது அடுப்பை மிதமான தீயில வச்சுக்குங்க. மிதமான தீயில எரிஞ்சால் தான் மீன் நல்லா வெந்து வரும். டு நாலு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. மீனை இப்போ திருப்பி விடுங்க. ஒரு புறம் பாதி அளவு வெந்த பிறகு தான் திருப்பி விடணும், இல்லைன்னா உடஞ்சி வந்துடும். மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை திறந்து விட்டுருங்க. மூடியை திறந்த பிறகு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டுன்னு விட்டுருங்க.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் கலர் மாறாமல் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்பொழுது மீனை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குங்க.
அடுத்த முறையும் தோசைக்கல்லில் ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்ச மீன் ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்து வந்துருச்சு. இப்பொழுது திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் பொன்னிறமாக வரும் வரை வேக விடவும். மூடி வைக்காமலும் வேக வைக்கலாம். இப்பொழுது நாம் மூடி வைக்காம தான் வேக வைக்கிறோம்.
நீங்களும் ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வரும் வரை நல்லா வேக விடுங்க. மசாலா சிறிது கூட உதிராமல் மீன் வறுவல் நல்லா வெந்து வந்துருச்சு. உடன் கருவேப்பிலையினுடைய ஃப்ளேவரும் நல்லா இறங்கி வந்திருக்குது.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு மீன் பொன் வறுவலாக வரும் வரை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்பொழுது மீன் வெந்துருச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது போலவே எல்லா மீனையும் தேவைப்படும் போது பொரித்து எடுத்து பரிமாறிக்குங்க. மீன் வறுவலுக்கு மசாலா பொருட்கள் எதையுமே நம்ம சேர்க்கல. மீன் வறுவல் பச்சையாக அரைச்சி செய்கிறதுனால வித்தியாசமான டேஸ்ட்டில் மிக சுவையாக இருக்கும்.
சத்துக்கள் நிறைந்த கிரீன் மசாலா மீன் வறுவல் ரெடியாகி வந்துருச்சு.
சுவையான மசாலா ஃபிஷ் ஃப்ரையை எடுத்து வச்சு பரிமாறிட்டு பிறகு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? இந்த ஃபிஷ் ஃப்ரையை செஞ்சு சாப்பிட்டு உங்களுடைய கமெண்ட்டையும் ஃபீட்பேக்கையும் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?